இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ரெண்டு நாளாகமம் அதிகாரம் பதினான்கு வசனம் ஏழு. அப்படியே கட்டினார்கள், அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். யாருடைய நாட்களில் காரியம் வாய்த்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆசா ராஜாவுடைய நாட்களில் அவங்க கட்டினார்கள், அவர்களுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். பிரியமானவர்களே, உங்களுடைய காரியம் வாய்க்க வேண்டுமானால் நீங்க என்ன செய்யணும் என்பதை குறித்து தான் இந்த காலை வேளையில நம்ம தியானிக்க போகிறோம். ஆசா ராஜா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்கிற ஒரு ராஜாவாக இருந்தாரு. பிரியமானவர்களே, கர்த்தரை அதிகமாக தேடுகிறதுல இம்பார்ட்டன்ட் கொடுத்த ராஜா யாருன்னா இந்த ஆசா ராஜா. தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாய பிரமாணத்தின்படியும் கற்பனைகளின்படியும் செய்யவும் கற்பித்த ராஜா இந்த ஆசா ராஜா. எல்லா பட்டணங்களில் இருந்த மேடைகள் விக்கிரகங்களை எல்லாம் அகற்றுகிறாரு. கர்த்தருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறாரு. கர்த்தரை அதிகமாக தேடுகிறதுனால ஆசா ராஜாவுடைய நாட்களில் தேசம் அமெரிக்கையாக இருந்தது, ஒரு சமாதானமாக இருந்தது, தேசத்துல யுத்தம் இல்லாது இருந்தது. பிரியமானவர்களே, இப்படியாக அவர்கள் கோபுரங்களை கட்டி வாசல்களை உண்டு பண்ணி தாழ்பால் போட்டு பலப்படுத்துகிறார்கள். கர்த்தரை தேடினாங்க. கர்த்தரை தேடின போதோ சுற்றிலும் அவர்களுக்கு ஒரு இளைப்பாறுதல், அவர்களுடைய காரியம் வாய்க்க ஆரம்பித்தது. அவர்கள் கட்டினார்கள். அவர்களுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் கைக்கூடி வர பண்ணினார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, கர்த்தரை அதிகமாக தேடுங்க, கர்த்தரை கனப்படுத்துங்க, கர்த்தருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுங்க. கர்த்தருக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கும்போது உங்க காரியம் வாய்க்கும். நீங்கள் கட்டும் போது, நீங்கள் செய்கிற வேலைகள்ல, நீங்க செய்கிற தொழில, நீங்க எப்பேற்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருக்கலாம், சின்ன சின்ன தொழிலை கூட நீங்க செய்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நீங்க செய்கிற முயற்சிகள்ல ஒரு சக்சஸ் உண்டாகும். எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய கரம் உங்களோட கூட இருக்கும். நீங்க தேவனை தேடும் போது, நீங்க கர்த்தரை உண்மையாய் தேடும் போது உங்க காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆசா ராஜாவுடைய நாட்களில், கர்த்தரை தேடின ராஜாவுடைய நாட்களில் அப்பா எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினது போல தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடினால ஸ்தோத்திரம் அப்பா. கட்டினார்கள், காரியம் வாய்த்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறபடினால ஸ்தோத்திரம். தோல்விகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள் மாறட்டப்பா. இழந்து போனதெல்லாம் திரும்ப இரட்டிப்பாக கர்த்தர் தருகிறபடினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். கர்த்தர் அற்புத சுகத்தை தருவீராக.
குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. பலவீனத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, என் லைஃப்ல என்னுடைய லைஃப்ல அற்புதம் நடக்காதா, அதிசயம் நடக்காதா என்று ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. நீர் அற்புத சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க, நல்ல ரிசல்ட்டை கொடுங்க. தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கை காரியங்களை கை கூடி வர பண்ணுகிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கட்டினார்கள், காரியம் வாய்த்தது. நீங்களும் தேவ சமூகத்தில் அதிகமாய் அவரை தேடும் போது நீங்கள் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை உங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.